எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
திட்டமிட்டே தாமதிக்கப்படுகிறதா செம்மணி மனித புதைகுழி அகழ்வு? பிறப்புச் சான்றிதழ் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்களை பெற காத்திருப்போருக்கு முக்கிய அறிவித்தல். அனுரவின் பெயரை வைத்து ஏமாற்றும் அமைச்சர்கள். மது போதையில் வாக்குவாதம், ஒருவர் வெட்டி படுகொலை. யாழில் பதினான்கு பேர் போலீசாரால் கைது. நாடாளுமன்றத்தில் ட்ரம்ப் பேசும்போது நடந்த செயலால் பரபரப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி அகழ்வு திட்டமிட்டே தாமதிக்கப்படுகிறது என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போனா ஐங்கரநேசன் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், செம்மணி மனித புதைகுழிகளை அகழ்வதற்கு தேவையான நிதி மூலத்தை கண்டறிவதோ போதிய நிதியை ஒதுக்குவதோ தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு இயலாத ஒன்றல்ல. நிதியை ஒரே அடியாக விடுவிப்பதும் இயலாத ஒன்றல்ல. ஆனால் அரசாங்கம் நிதியை கால இழுத்தடிப்புகளுக்கு பிறகு கட்டம் கட்டமாகவே விடுவித்து வருகிறது. செம்மணி புதைகுழிகளில் இருந்து மிக பெரும் எண்ணிக்கையில் எலும்புக்கூடுகள் ஒரே அடியாக வெளிப்படுவதை இந்த அரசாங்கம் விரும்பவில்லை. அவ்வாறு வெளிப்படுவது படைத்தரப்பை ஒருபோதும் தண்டிக்க விரும்பாத தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு உள்ளூரிலும் சர்வதேச அரங்கிலும் பெரும் நெருக்கடிகளை ஏற்படுத்தும். இதனாலேயே நிதியை காரணம் காட்டி செம்மணி மனித புதைகுழி அகழ்வு திட்டமிட்டே தாமதிக்கப்படுகிறது. தற்போது இன அழிப்பின் சாட்சியங்களாக செம்மணி புதைகுழிகளில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் எழுந்து நிற்கின்றன. தமிழின அழிப்பு நிகழ்ந்தது என்பதற்கான சாட்சிகள் பலர் இன்னமும் உள்ளனர். அவர்களால் பயத்தின் காரணமாக தங்களை வெளிப்படுத்த இயலவில்லை. ஆனால் உயிருள்ள அந்த சாட்சியங்களை விட உயிரில்லாத எலும்புக்கூடுகள் வலுவான சாட்சியங்களாக இன்று எழுந்து நிற்கின்றன. காலம் எங்களுக்கு தந்திருக்கும் இந்த வாய்ப்பையாவது எமது தமிழ் தலைமைகள் இறுக பற்றிக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். அரசாங்கத்தின் லங்கா கோமன் கிளவுட் அமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பல முக்கிய அரசாங்க இணைய சேவைகள் தற்காலிகமாக பாதிப்படைந்துள்ளது. மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பதிவாளர் நாயக திணைக்களத்திலும் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ் பெறுதல், வாகன வருமான அனுமதி பத்திரம் பெறுதல் உள்ளிட்ட வலைதளங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த சேவைகளை விரைவில் மீட்டெடுக்க ஐசிடிஏ பொறியியலாளர்கள் தீவிரமாக செயற்பட்டு வருவதாகவும் பொதுமக்களுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்கு குறித்த நிறுவனம் வருத்தம் தெரிவித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலையக ஜேவிபி அமைச்சர்கள் அனுரவை ஏமாற்றுகிறார்கள் என்று முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கூறினார். இந்த பத்தாயிரம் தனி வீட்டு திட்டம் என்பது தமிழ் முற்போக்கு கூட்டணியினராகிய நாம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை அழைத்து வந்து நோர்வுட் நகரில் அவருக்காக நாம் நடத்திய வரவேற்பு நிகழ்வில் அவர்களிடம் கேட்டு பெற்று அவரது வாயால் இந்திய அரசின் சார்பில் அவர் வழங்கிய உறுதிமொழியின் மூலம் இலங்கை வாழ் மலையக மக்களுக்காக நாம் பெற்றுக் கொடுத்ததே ஆகும். இதையே இன்றைய அரசு முன்னெடுக்க முனைவதாக தெரிகிறது.
நல்லது, அதற்கு நாம் ஒத்துழைப்பு வழங்க தயாராக உள்ளோம். ஆனால் அரசாங்கத்தில் இருக்கும் ஜேவிபி மலைநாட்டு அமைச்சர்கள், எம்பிக்கள் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் தாம் அனுபவமற்றவர்கள் என்பதை முழு உலகிற்கே வெளிச்சம் போட்டு காட்டுகின்றனர் என்று அவர் கூறினார். ஆணொருவர் வாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் குருநாகல் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குடா கல்கமுவ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குடா கல்கமுவ பெபோல்லவெல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய நபரே இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தனது சகோதரரின் வீட்டில் வேறொரு குழுவோடு மது அருந்திக் கொண்டிருந்த நிலையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தில் படுகாயமடைந்த நபர் குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். இதன்போது உயிரிழந்தவரை சகோதரர் வாளால் வெட்டி கொலை செய்துள்ளார் என்று ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து கொலை செய்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சடலம் குருநாகல் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் குருநாகல் போலீசார் இச்சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். யாழில் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்ட பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த மூன்று நாட்களில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக யாழ் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பாலித செனவிரட்ன கூறியுள்ளார். இதன்போது ஐஸ் போதைப்பொருள், கஞ்சா, கசிப்பு மற்றும் சட்டவிரோத மண் அகழ்வு உள்ளிட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர்.
உலகச் செய்திகள்.
இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உரையாற்றும் போது திடீரென இரண்டு உறுப்பினர்கள் ட்ரம்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து முழக்கமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் காசா இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ள நிலையில் அமைதி உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எகிப்து செல்ல உள்ளார். அதற்கு முன்னதாக இஸ்ரேல் சென்றார். அவருக்கு இஸ்ரேலில் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் உலகிற்கு அதிக ட்ரம்ப்கள் தேவை என்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுந்து நின்று புகழாரம் சூட்டினர். இந்த நிலையில் திடீரென இரண்டு உறுப்பினர்கள் ட்ரம்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து முழக்கமிட்டனர். இதனால் இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. அவர்கள் இருவரும் அவை பாதுகாவலர்களால் வெளியேற்றப்பட்ட பின்னர் ட்ரம்ப் தொடர்ந்தும் உரையாற்றினார். ஜமீனோடே மற்றும் ஓபர் காசிப் ஆகிய இரண்டு உறுப்பினர்கள் தான் கோஷம் எழுப்பினர். அதில் ஒருவர் இனப்படுகொலை என எழுதப்பட்டிருந்த பதாகையை தூக்கி பிடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
திட்டமிட்டே தாமதிக்கப்படுகிறதா செம்மணி மனித புதைகுழி அகழ்வு? பிறப்புச் சான்றிதழ் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்களை பெற காத்திருப்போருக்கு முக்கிய அறிவித்தல். அனுரவின் பெயரை வைத்து ஏமாற்றும் அமைச்சர்கள். மது போதையில் வாக்குவாதம், ஒருவர் வெட்டி படுகொலை. யாழில் பதினான்கு பேர் போலீசாரால் கைது. நாடாளுமன்றத்தில் ட்ரம்ப் பேசும்போது நடந்த செயலால் பரபரப்பு.